ஹலோ மக்களே, இன்றைக்கி மூணாவது சனிக்கிழமை, புரட்டாசி மாதம், பெருமாள் கோயில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலை பக்கத்தில் ஒரு முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஆதி திருவரங்கம் அங்கே தான் போயிட்டுருக்கோம். காலையிலே சீக்கிரமாக எழுந்துச்சி வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி கோயில் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன். போகிற வழி ஃபுல்லாமே பச்சை பசேல்னு இருக்கும். இந்த வழி ஃபுல்லாக தென்பெண்ணை ஆறு போவோம். அதனால் அந்த தண்ணி ஊற்று இருக்கும் அப்படின்றதுக்காக பச்சை பசேல்னு இருக்குது இந்த இடம் ஃபுல்லாகவே. அதே மாதிரி கோயிலுக்கு முன்னாடியே வந்து ஒரு கார் பார்க்கிங் போட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்குன்ட்டு. இது வந்து ஒரு தெரு ஃபுல்லாகவே டூ வீலர் நிற்கிறதுக்காக வண்டி அவ்வளோ நிற்கிது. பக்தர்கள் கூட்டம் அவ்வளோ அளவு கடந்து காலையில் எட்டு மணி, இது எட்டு மணிக்கே இவ்வளோ கூட்டம் இருக்குது. இதில் வந்து ரெண்டு கியூ இருக்குது. கோயில் உள்ளே போகிறதுக்கு ரெகுலராக போனால் ஃப்ரீயாக தான் இருக்கும். இன்றைக்கி புரட்டாசி மாதம் மூணாவது சனிக்கிழமைன்றதால பக்தர்கள் அதிகமாக வருவாங்க அப்படின்ட்டு க்யூ போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரீ க்யூ, செகண்ட் வந்து ஐம்பது ரூபா க்யூ. நமக்கு டைம் போகணும் அப்படின்றதுக்காக ஐம்பது ரூபா க்யூவில் வந்தால் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆச்சு சாமி பார்க்குறதுக்கு. ஃப்ரீ க்யூ வந்து கோயிலை சுற்றி கூட்டு வந்து உள்ளே விடுறாங்க. அதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு தெரியல. உள்ளே சாமி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வெளியில் போகலான்ட்டு வந்தால் இங்கே ஒரு பக்தர் வந்து தேங்காய் சாதம் வந்து பிரசாதமாக எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தார். சாமி பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்தோம். வெளியில் வந்தாக்கா இங்கே வந்து கோவில் வந்து ரெனோவேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் நல்லாவே சீக்கிரமே பண்ணாங்கனாக்கா இன்னும் நல்லாயிருக்கும். கோவில் வந்து புதுப்பிச்சுன்னு இருக்காங்க. அதே மாதிரி வந்து வெளியில் வந்து அன்னதானமும் போயிடுறாங்க. கோயில் சார்பாக போடுறாங்களா இல்லை பக்தர்கள் சார்பாக போடுறாங்களான்னு தெரியல. வெளியில் வந்து அவ்வளோ கூட்டம். ஆதி திருவரங்கம் திருவண்ணாமலைலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் பக்கத்தில் திருக்கோயிலூர், மணலூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது கோயில். இதுக்கு முன்னாடி ஒரு நிறைய டைம் வந்திருக்கேன். ஏன்னா பக்கத்தில் தான் இருக்குது. அடிக்கடி வந்து போகலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி புரட்டாசி மாதம் வந்திருக்கோம். வாங்க சாமி பார்த்துட்டு அப்படியே தென்பெண்ணை ஆற்றுல ஒரு காலை நனைச்சிட்டு அப்படியே கிளம்பலான்ட்டு வந்துட்டோம். ஆற்றுல தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் போயின்னு இருக்குது. போன டைம் வரும்போது ஃபுல்லாக போச்சு. ஆற்றுல இறங்குற அளவு கூட முடியாத அளவுக்கு தண்ணி ரெண்டு கரையும் தொட்டுன்னு போச்சு. இந்த வாட்டி கம்மியாக தான் போகுது.